Hello friends, welcome to Nivisha Samayal. இன்றைக்கி நம்ம நல்ல மொறு மொறுன்னு ரவா தோசை ஸ்டைலில் கோதுமை மாவு தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு ரவா, 1/4 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. மிளகு 1-2 பொடிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே ஜீரகம், பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற கருவேப்பிலை அது கூட சேர்த்துக்கோங்க. இது கூடவே வெங்காயம் பொடிசாக கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. பச்சை மிளகா சேர்த்துட்டு இந்த தோசைக்கு தேவையான அளவு உப்பு எடுத்துக்கோங்க. உப்பு எடுத்துட்டு நான் 2 கப் அளவுக்கு அது கூட தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து இந்த மாவை நல்லா கரைச்சிட்டு எடுத்துக்கோங்க. மாவை நல்லா கரைச்சிட்டு இது ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இப்போது நமக்கு மாவு ரெடியாக இருக்குது. மாவு மறுபடியும் நல்லா கரைச்சிட்டு தேவைப்பட்டால் நீங்கள் இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. மாவு இப்போது கரெக்டான பதத்துக்கு இருக்குது. இப்போ அடுப்பில் ஒரு கல் போட்டுக்கோங்க. கல் நல்லா ஹீட் ஆனோன்னே நம்ம இதில் தோசை ஊற்றி எடுத்துக்கோங்க. தோசை ஊற்றியாச்சு. இது கூட நம்ம 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு அடுப்பை வந்து மிதமான தீயில் வச்சுக்கோங்க. இந்த தோசை வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். இப்போ நம்ம இன்னொரு பக்கமும் திருப்பி போட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போது இன்னொரு சைடும் திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்தாச்சு. நல்ல மொறு மொறுன்னு கோதுமை தோசை இப்போது நமக்கு ரெடியாக இருக்குது. இதே மாதிரி நம்ம மீதம் இருக்கிற மாவையும் தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். இந்த தோசை ஊற்றிட்டு சுட சுட எடுத்துக்கோங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இது மாதிரி ஊற்றி கொடுங்க. மொறு மொறுன்னு தோசை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த கோதுமை தோசை ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.